கணேசனை வந்து உண்டுலன்னு ஆக்குறாங்க. எல்லா விஷயமும் வந்து நம்ம தமிழுக்கு வந்து தெரியுது. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கணேசன் வந்து ஒரு சதி வந்து பண்ணுறாங்க. எப்படி இருந்தாலும் ஜானு வந்து இப்போ கையெழுத்து வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் சரியான சந்தர்ப்பத்தில் நம்ம முயற்சி பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொன்னோன்னே எல்லா இடத்துலையும் வந்து கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அந்த ஒரு பேப்பரை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அம்மா ஒரு நிமிஷம் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த பேப்பர் மட்டும் வாங்கிடுறாங்க. இது தூரத்துலேருந்து கணேசன் வந்து பார்த்துட்றாங்க. ச்சே என்னடா இது இப்படியெல்லாம் வந்து நாடகம் வந்து ஆடிக்கிட்டு இருக்காளே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னு தெரிலன்னு சொல்லிட்டு சோகமாக வந்து கணேசன் மட்டும் ரூமில் வந்து வெயிட் பண்ணும்போது இது யார் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நிச்சயம் நேத்தி தான் நம்ம வர்ஷினி வந்து சொன்னான், கணேசன் தான் எங்களை கூட்டிகிட்டு போய் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணாங்கன்னு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எதுவாக இருக்கும், நிச்சயம் அவர் தான் எல்லாத்தையும் வந்து எழுதி வாங்கணும்னு ஆசைப்படுறாரு. ஜானுக்கிட்ட கேட்டாலே ஏக போக அள்ளி கொடுப்பாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்படியெல்லாம் ஏமாற்றி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்களே, இதே தான் ஆரம்பத்துலேயும் கோயிலில் வச்சு வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்க. நம்ம வந்து சாமி வந்த மாதிரி நடித்து எல்லாத்தையும் வந்து சரி செஞ்சிட்டோம். அப்போனா கணேசன் தான் அன்றைக்கி ஆள் அமுச்சு வச்சாரா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம தமிழ். அப்போனா நிச்சயம் அவரோட ஆட்டத்தை நான் முடிச்சு வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு கணேசன் இல்லாத நேரம் பார்த்து அவங்க ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. போயிட்டு இப்போ சமீபத்தில் வந்து சிபி அவங்க அம்மா எல்லோரும் சேர்ந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்தாங்கல்ல ஒரு டாக்குமெண்ட்டு, அது வந்து இருக்கான்னு சொல்லிட்டு தேடு தேடுன்னு தேடுறாங்க. பார்த்தா அது இருக்குது. கணேசா என்ன கணேசா நீ இப்படியெல்லாம் வந்து நாடகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. அது முக்கால்வாசி இது சாம்பலாக ஆகிடுது அந்த காகிதம்லாம். அப்போன்னு பார்த்து அந்த பேப்பரை வந்து அப்படியே வந்து உள்ளே வந்து வச்சிடுறாங்க. லாக் பண்ணிவிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வெளியில் வந்து நிற்கிறாங்க நம்ம தமிழ். அப்போன்னு பார்த்து ச்சே நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கணேசன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன சித்தப்பா என்ன நீங்கள் எப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி நக்கலாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஏய் என்ன மரியாதை வந்து வர வர தேயுதே, உனக்கு மரியாதை வேற முக்கியமான்னு சொல்லி இருக்கிற பொருள் எல்லாத்தையும் தட்டி விட்றாங்க. நான் எப்போதுமே அமைதியாக இருப்பேன்னு நினச்சிங்களா, இல்லை என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, அவ்வளோ இளிச்சவாய் மாதிரி தெரியுதான்னு சொல்லி கண்ணா அப்படின்னா நம்ம தமிழ் வந்து கேட்குறாங்க. அத்தை மீனா யாருமே இப்படியெல்லாம் என்ன பேசுனதே இல்லை, நீ நேத்தி வந்த பொண்ணு, அதுக்கு நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் பதிலுக்கு மரியாதை வந்து கிடைக்கும், சரிங்களா? இப்போ தானே சமீபத்தில் வந்து ஒரு விஷயத்தை செஞ்சீங்களே, ஜானு வந்து கையெழுத்து போட்டுக்கிட்டே இருப்பானா ஜெகதாம்பாள், அப்போன்னு பார்த்து நீங்கள் எல்லாத்தையும் வந்து வாங்கிடுவீங்களா? ஏன் ஆல்ரெடி சிபி கிட்ட வர்ஷினி கிட்ட வாங்கி வச்சதெல்லாம் பத்தாதா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏன் சித்தப்பு இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்க, நீங்கள் யார் எப்படிப்பட்டவருங்கிற விஷயம்லாம் தெரியாதவங்கள்ட்ட நடிங்க, தெரிஞ்சவ என்கிட்டலாம் வந்து நடித்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் தான் நேற்று ஏதோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வந்திருக்கீங்களே, முதல்ல பீரோவை திறந்து அந்த டாக்குமெண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னடா அது இவ இந்த அளவுக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு பீரோவை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா காகிதம் பாதி கூட இல்லை அந்த இடத்துல. என்னடா அது முழு பேப்பராக இருக்குன்னு பார்த்தா இதான காவாசி கூட இல்லை. சித்தப்பு இதை வச்சு இதில் யார் கையெழுத்து போட்டா என்ன கையெழுத்து போட்டான்னு நீ என்ன கேள்வி கேட்ப? உன்னால் எதுவுமே பண்ண முடியாது. ஏய் ஏய் நான் உன்னை சும்மா விட மாட்டேன், நாளைக்கே திருப்பி நடத்தி காட்டட்டா, ஏன் எதுக்குன்னு கேட்பாங்க சித்தப்பு. சிபிலேருந்து எல்லாரும் நான் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லுவேன். இன்னொன்று, மீனா அவங்க மேலே நம்பிக்கை வச்சுருக்கறனால தான் நீங்கள் இங்கே பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. மீனா அம்மா கிட்ட இன்றைக்கி ஜானு கையெழுத்து போடுறப்ப நீங்கள் நடுவில் இது மாதிரிலாம் வந்து வச்சிங்கன்னு சொன்னால் என்ன ஆகும் தெரியுமா? நிச்சயம் என் தங்கச்சி என்ன தான் நம்புவா. அதெல்லாம் என் மாமியாரை ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டாங்க. எனக்கு உங்கள் மேலே தான் சந்தேகம். ஏன்னா அத்தனையும் என் பேரில் தான் இருக்குது. நான் என்றைக்குமே இது மாதிரி ரெடி பண்ண மாட்டேன்னு மீனா அம்மாக்கும் சிபிக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நேத்தி தான் நீ பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்க, இதுவும் நீ தான் பண்ண அப்படின்னு சொல்லுவேன். ஏய் இதெல்லாம் நிரூபிக்கிறதுக்கு என்ன சாட்சி? அப்படியா, சரி இதை வந்து காகிதத்தை யார் வாங்கினாங்கன்னு சொன்னால் அந்த லிஸ்ட்டில் உன் பேர் தான் இருக்கும் சித்தப்பு. அதுக்கப்புறம் இதை எழுதுனது யார், இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு அப்படியே வந்து வாழை பிடிச்சிட்டு போகிற மாதிரியே போயிட்டே இருந்தா நீ தான் கடைசியில் வந்து மாட்ட போகிற. சரி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லும்போது, வேணாம் வேணாம், என்கிட்ட வந்து மோதாத, இது உனக்கு சரிப்பட்டு வராது, இது எங்கள் குடும்ப விவகாரம். சித்தப்பு, நான் முன்னாடி இந்த வீட்டுக்கு சம்மந்தம் இல்லாத ஒருத்தியாக இருந்தப்போ கூட நான் கேள்வி கேட்குறதுக்கு எனக்கு முழு அதிகாரம் கொடுத்துருந்தாங்க ஜெகதாம்பாலம்மா. இப்போ நான் யார் யாரோட மனைவின்னு எல்லாமே தெரியும், இந்த வீட்டோட எல்லாமே நான் தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் வேணும்னா கேளு சித்தப்பு, நான் வேணா ஜானுக்கிட்ட சொல்லி ஏதாவது ஒன்று வாங்கித்தரேன். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் நீயா எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறியே, முதல்ல உனக்கும் இந்த வீட்டுக்கும் என்னையா சம்மந்தம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம தமிழ். ஏய் என் தங்கச்சி இந்த வீட்டில் தான் வாழ்கிறா, சோ what, அதனால என்ன, இங்கே வாழ்ந்துட்டு போட்டோம், உனக்கு என்ன சம்பந்தம்? அண்ணன்னா 4 நாள் 5 நாள் தங்கலாம். அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு இங்கே வந்து நிரந்தரமாக தங்குற? நீ வெளியில் போக சொன்னதை மீனா கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கியேன், அவள் உன்னை நிச்சயம் இந்த அண்ணனுக்காக என்ன வேணாலும் முடிவெடுப்பா. ஓகே, நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, நான் ஒரே நேரத்தில் 10 திணிச்சு திணிச்சு பேசுவேன். அப்படி இருக்கும்போது கடைசியில் யார் வெளியில் போகிறான்னு பார்ப்போமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அச்சச்சோ இவ பேசுகிறத பார்த்தா கனவுல நடந்த மாதிரி நடந்துருமோ, இனிமேட்டு கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அமைதியாயிடுறாங்க. ஓகே, இது மாதிரி அமைதியாக இருங்க, இனிமேட்டாவது நீங்கள் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாதீங்க, பண்ணிங்கன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் வசமாக வந்து சிக்குவீங்க. ஆல்ரெடி எனக்கு உங்கள் மேலேயும் சந்தேகம், ஆஃபீஸுக்கு 4-5 பேர் வந்தாங்களே, நீங்கள் சொல்லி தான் ஆரம்பிச்சு விட்டீங்களா? அச்சச்சோ, இப்போ சமீபத்தில் யாரோ ஒருத்தவங்க ரூமெல்லாம் வந்து ரெடி பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்களே, நீங்கள் சொல்லி தான் நடக்குதா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி அப்போனா ஏதோ ஒரு பெரிய விஷயத்தில் வந்து மாட்டிக்கிட்டீங்க, அது என்ன ஏதுன்னு தெரியக்கூடாதுன்னு இப்படியெல்லாம் அந்த குடும்பத்தை வந்து நீங்கள் தான் பழி வாங்குறீங்களான்னு தமிழ் எல்லாத்தையும் வந்து புட்டு புட்டு வைக்கிறாங்க. இவகிட்ட பேச முடியாது. இத்தனை வருஷம் நம்ம நாடகத்தை வந்து ஜெகதாம்பாள் கூட நம்பிட்டாங்க, ஆனால் இந்த தமிழ் சுத்தமாக வந்து நம்ப மாட்டேங்கிறா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கணேசன்லேருந்து எல்லாரும் சரி இனிமேட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, பண்ணிங்கன்னா நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். உங்கள் மேலே உங்கள் தங்கச்சி நம்பிக்கை வச்சுருக்காங்க, அந்த நம்பிக்கையை கொஞ்சமாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லும்போது மீனா வராங்க. என்ன ஆச்சு, இங்கே என்ன நடக்குது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா வந்து கணக்கு வழக்கெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். சரி ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு வராங்க நம்ம மீனா. என்ன அத்தை சொல்லுங்கள். இல்லைம்மா, காலையிலேருந்து ஒரு மாதிரியாக தான் இருக்குது. உன் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசி அடிக்கடி வந்து உன் மாமனாரை வந்து பார்த்துக்க சொல்கிறியா? அவள் கடமையை நான் சொன்னாலும் சொல்லாட்டாலும் அவள் கவனமாக இருந்து பாப்பா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம தமிழ். சரிம்மான்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது கணேசனுக்கும் எதுக்காக இவ்வளோ பெரிய நம்பிக்கை வந்து கொடுக்குறாங்க, அந்த நம்பிக்கை இப்படியே வந்து போயிட்டே இருந்துச்சுன்னா அடுத்தது கண்டிப்பாக அவர் அமைதியாக இருக்க மாட்டார், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கண்டிப்பாக வந்து இழுத்து விட்டுக்கிட்டே இருப்பார். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் வந்து யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக வர்ஷினி வராங்க. வர்ஷினி ஏதாவது ஒன்று செய்கிறதா இருந்தால் ஜெகதாம்பாள் கிட்ட வந்து சொல்லுங்கள், சொல்லாமல் இருக்காதீங்க அப்படின்னு பேசும்போது அவங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மாமா எங்களுக்காக எவ்வளோ தெரியுமா வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி கணேசன் யார் எப்படிப்பட்டவருங்கிற விஷயத்தெல்லாம் எதுக்காக இவ்வளோ பெரிய நம்பிக்கை வந்து வச்சுருக்காங்கன்னு எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கு பக்கபலமாக இருக்கிறது எங்கள் மாமா தான், அதனால் சிபியும் சரி நானும் சரி எங்கள் மாமா என்ன கேட்டாலும் பேசவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லிட்டு போகிறாங்க. எவ்வளோ பெரிய நம்பிக்கை உங்கள் மேலே, அந்த நம்பிக்கையே தலைகீழ ஆக்குறீங்களே, உங்களுக்கு சாதகமாக ஆக்குறீங்களே, நான் என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம தமிழ். இவரை பற்றி முழுசாக வந்து விசாரிக்கணும், அப்படி விசாரித்தா மட்டும்தான் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்க முடியும்னு யோசிக்கிறாங்க.